கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்கள் பிள்ளைகள் பாக்கியவான்களாயிருப்பார்கள், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் பிள்ளைகளை குறித்து கவலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியா இருக்கிறதே, என்னுடைய பிள்ளை கண்கலங்கி போய் வேதனையோடு சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே என்று நீங்கள் பிள்ளைகளை குறித்து அழுது கொண்டிருக்கிறீர்கள், கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆகையினாலே தான் கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் பிள்ளைகள் பாக்கியவான்களாயிருப்பார்கள், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோர்ந்து போயிருக்கிற அன்பான தகப்பன்மார்களே, அன்பான தாய்மார்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்கள் பிள்ளைகள் பாக்கியவான்களாயிருப்பார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், நம்முடைய பிள்ளைகள் ஒலிவமர கன்றுகளைப் போல நம்மை சுற்றி இருப்பார்கள் என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தம் ஒரு நாளும் மாறாது. அதனால்தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், உங்க பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்பார்கள். ஏன் என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி மாறிவிட்டதே, என் பிள்ளையை பார்க்கிற பொழுதெல்லாம் எனக்கு வேதனையா இருக்கிறதே என்று கலங்கி நிற்கிறீர்கள். கவலைப்படாதுங்க. ஆண்டவர் என்னைக்கு உங்க வேதனையை அறிந்து, உங்க இருதயத்தின் வியாகுலத்தை அறிந்து ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை தான், உங்க பிள்ளைகள் பாக்கியவான்களாயிருப்பார்கள். உங்க பிள்ளைகள் பாக்கியவான்களாக, உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாயிருப்பார்கள். இன்றைக்கு உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இந்த பூமியில வாழ வேண்டும் என்றால், இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உத்தமத்திலே நடக்க வேண்டும். உத்தமத்திலே நாம் நடப்போம் என்றால், நாம் உண்மையாயிருப்போம் என்றால், நீதிமானாயிருப்போம் என்றால், நமக்கு பிற்பாடு நம்முடைய பிள்ளைகள் பாக்கியவான்களாயிருப்பார்களாம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாயிருப்பார்கள். நீதிமான் உத்தமத்திலே நடக்கிறான். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உத்தமத்திலே உண்மையாய் நடக்க வேண்டும். நாம் உண்மையாய் இருப்போம் என்றால் நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் இந்த பூமியில வாழ்கிற நாட்களில நன்மை செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக, உண்மை உத்தமமாக வாழ்கிறவர்களாக காணப்படுவோம் என்றால் அது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒருவேளை நாம் இந்த பூமியில உண்மை இல்லாதவர்களாக, உத்தமம் இல்லாதவர்களாக, மற்றவர்களை ஏமாற்றுகிறவர்களாக, மற்றவர்களுக்கு துரோகம் செய்கிறவர்களாக, மற்றவர்களை வேதனைப்படுத்துகிறவர்களாக நாம் வாழ்வோம் என்றால் அது நம்முடைய பிள்ளைகளை போய் பாதித்துவிடும். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் தாறுமாறான ஜீவியம் ஜீவிப்பதற்கு காரணம் என்னவென்றால், நிறைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை இழந்த சூழ்நிலையில வாழ்கிறதை நம்மால பார்க்க முடிகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் அவர்கள் தாய் தகப்பனார் செய்த பாவம். மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவன் அந்த பிள்ளைகளை விசாரித்து கொண்டிருக்கிறார். தாய் தகப்பனார் செய்த அந்த பாவம் பிள்ளைகளிடத்துல வந்து பழித்து கொண்டிருக்கிறது. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உத்தமத்திலே நடக்க வேண்டும். பெற்றோர்களாகிய நாம் உத்தமத்திலே நடக்க வேண்டும். நீங்கள் உத்தமமாய் நடங்க, கர்த்தர் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கை நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் அது உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் அமையும். மற்றவர்களை துக்கப்படுத்துகிற, மற்றவர்களை வேதனைப்படுத்துகிற, மற்றவர்களை கண்ணீர் வடிக்கிற வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து உங்க ஓட்டத்தை முடிப்பீர்கள் என்றால் அது உங்க பிள்ளைகளிடத்துல போய் நிற்கும்.
மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் நம்ம ஆண்டவர் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகையினால பிள்ளைகளுக்காக பெற்றோர்களாகிய நாம் இந்த பூமியில உண்மையாய் வாழ வேண்டும், நீதிமானாய் வாழ வேண்டும். மற்றவர்கள் நம்மளை கை நீட்டி குற்றப்படுத்தாத அளவிற்கு வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஒருவேளை இதற்கு முன்பாக நீங்க ஏதோ தவறு செய்திருக்கலாம், மற்றவர்களை துக்கப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற, மற்றவர்களுக்குரியதை எடுத்துக்கொள்ளுகிற காரியத்துல நீங்கள் ஈடுபட்டு இருக்கலாம். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவிடத்துல மன்னிப்பு கேளுங்க. ஏசப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த தவறுகள் என் பிள்ளைகளை பாதித்து விடக்கூடாது ஆண்டவரே என்று அவருடைய சமூகத்துல நீங்க மன்னிப்பு கேளுங்க. அவர் மன்னித்து உங்களுக்கு இறங்கி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்க செஞ்ச தவறு நிமித்தம் இன்னைக்கு உங்க பிள்ளைகள் கண்ணீரிலும் வேதனையிலும் சமாதானத்தை இழந்த சூழ்நிலையில காணப்படலாம். இன்னைக்கு நீங்க மனம் திரும்புவீர்கள் என்றால், ஆண்டவரே நான் உத்தமத்துல நடப்பதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் தேவன் உங்க பாவத்தை மன்னிப்பார். அதன் நிமித்தம் உங்க பிள்ளைகளிடத்துல இன்னைக்கு நியாயம் விசாரித்து கொண்டிருக்கிற அந்த காரியத்திலையும் தேவன் இறங்கி அந்த பிள்ளைகளை சமாதானமான வாழ்க்கைக்குள்ள நடத்துவது நிச்சயம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். உங்க பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருக்க வேண்டும் என்றால் நீங்க உத்தமத்துல நடக்கணும். மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் நம்முடைய ஆண்டவர் விசாரிக்கிற ஆண்டவர். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் வேதனையிலும் கண்ணீரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. அதற்கெல்லாம் காரணம் பெற்றோர்கள். இன்னைக்கு பெற்றோர்கள் மனம் திரும்புவீர்கள் என்றால் தேவன் உங்க சந்ததியை, உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்க பிள்ளைகள் பாக்கியவான்களா இருப்பார்கள்னு சொல்லிடுங்க. அதுக்கு நாங்க உத்தமத்துல நடக்கணும். எங்க குற்றங்கள் குறைகளெல்லாம் மன்னிங்க. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களுடைய குற்றங்கள் குறைகளை மன்னித்து பிள்ளைகளை நீங்க வாழ வைங்கப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. கலங்கி நிற்கிற, கண்ணீரோடு நிற்கிற, கணவன் மனைவியாய் வாழ முடியாத அளவுக்கு பிரிந்து நிற்கிற பிள்ளைகளை பாருங்க ஆண்டவரே. தாய் தகப்பனுடைய குற்றத்தை நினைக்காதுங்க. இந்த பிள்ளைகள் படுகிற வேதனையை பாருங்க. தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படணுமே. ஒரு விஷயாக தகப்பனே நீங்க இறங்கி ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பெற்றோர்களுடைய பாவம் ஆண்டவர் அது சாபமாய் பிள்ளைகளை தாக்கக்கூடாதப்பா. நீங்க எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்த்துட்டீங்க ஆண்டவரே. ஒரு விஷயாக நீங்க இன்னைக்கு இறங்கி பிரிந்த குடும்பங்களை ஒண்ணு சேர வைங்கப்பா. பிரிந்த குடும்பங்களை ஒண்ணு சேர வைத்து ஆசீர்வதிங்க. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. சமாதானத்தை இழந்து நிற்கிற பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதி. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. பெற்றோர்களாகிய நாங்கள் உண்மை உத்தமமாய் வாழ கிருபை கொடுங்கப்பா.
நாங்க இந்த பூமியில நன்மை செய்கிறவராய் வாழ கிருபை தாரும். உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.